பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை வந்து நடைபெறும் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து கடந்த இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியிட்டிருக்கிறாங்க. அனுப்புனர் யாருன்னா திரு ப பொன்னையா ஐஏஎஸ் அவங்க, ஆணையர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை. பெறுநர் யாருன்னு கேட்டிங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். அனைத்து மாவட்டங்களுக்கும் இதை அனுப்பியிருக்காங்க. இதில் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம சபை கூட்டம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை இயக்கம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ளாட்சிகள் தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்திட தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டப்பொருள் இதுடன் வந்து அனுப்பி வைக்க தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அரசாணையை வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு மேற்கோள் காட்டியிருக்காங்க, அரசாணை நூற்றி முப்பதை மேற்கோள் காட்டியிருக்காங்க, அரசாணை அறுபத்தஞ்சை மேற்கோள் காட்டியிருக்காங்க, அரசாணை எண்பத்தி ஆறை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடிதத்தை வந்து மேற்கோள் ஒரு கடிதத்தை மேற்கோள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. மேலாண்மை இயக்குனருடைய தமிழ்நாடு அவங்களுடைய கடிதத்தை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. மொத்தம் ஆறு விஷயத்தை பார்வையில் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. பார்வை மூணில் கண்டுள்ள ஆணையில், அதாவது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று உள்ளாட்சி தினத்தன்று நடைபெற இருக்கும் கிராம சபை கூட்டத்திற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் எட்டு கூட்டம் பொருட்கள் பார்வையில் ஆறு அஞ்சில் காணும் வேகத்தை கூடுதல் கடிதம் அனுப்பப்பட்டிருக்காங்க. எட்டு கூட்டப்பொருள் வந்து அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே அனு அனுப்பப்பட்ட கூட்டப்பொருளுடன் தற்போது கூடுதல் வரப்பெற்று கூட்டப்பொருள்கள் இத்துடன் அனைத்து இணைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா வந்து எப்படி இந்த கிராம சபை கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற ரூல்லாம் வந்து ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும். அதில் மேலே அரசாணை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதாவது மத சார்பற்ற இடங்களில் வந்து நடத்தணும். அதே மாதிரி பதினோரு மணிக்கு இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் இருக்குது. அந்த பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கென்று, அதாவது ஊராட்சி செயலாளருக்கென்று தனியாக கொடுத்துருக்காங்க ஒரு ஆப். அந்த ஆப்பை பயன்படுத்தி தான் அந்த கூட்டம் நடக்கிறத வந்து புகைப்படம் எடுத்து சரியாக அப்லோட் பண்ணணுங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். அது மட்டும் இல்லை, குறைவன் வரம்பு கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கிராம சபை தோறும் வெளியிடக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். சரி, ஓகே. இப்போ இந்த உள்ளாட்சி தினத்தில் நடைபெற கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்க வேண்டிய கூட்ட பொருட்களுடைய விவரம் என்னென்னு பார்த்துடலாம். பொருள் ஒன்று, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். கிராம ஊராட்சிகளை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய காலத்தில் கிராம ஊராட்சியின பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் முப்பது இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரவு செலவு கணக்கு வந்து காட்ட சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்த மாதம் முப்பதாம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடந்த விவரங்களை வந்து கேட்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாம் ஆண்டிற்கான எடுக்கப்பட்ட பணிகளோட விவரத்தை வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. திட்டத்தின் பெயர் என்ன, பணியின் பெயர் என்ன, மதிப்பீடு எவ்வளவு, தற்போதைய நிலை, அந்த பணி எப்படி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலு. ரெண்டாவது கருப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. அதாவது கிராம ஊராட்சியில் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் மூணு, ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்பட்டு ஏற்படும் ஏற்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த இப்போ மழைக்காலம் இருக்கு இல்லையா, இந்த மழை காலத்தில் வந்து எப்படி இந்த மழைநீரை சேமிக்கிறதுக்கான முயற்சி வந்து நம்ம எடுத்திருக்கோங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் அதை எடுக்கணுங்கிற சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் பிடிஎஃப் வேணால் அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விரிவாக நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். கூட்டப்பொருள் நாலு, அவன் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். இந்த மழை காலங்களில் இந்த மாதிரி டெங்கு அதிகமாக பரவும், ஸோ அதை எப்படி தடுக்கிறது அதை தொடர்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நிறைய இருக்குது, நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து வந்து கூட்டப்பொருள் அஞ்சில் வந்து விவாதிக்க சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை குறித்து சம்மந்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து விரிவாக நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொருள் ஆறு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை அக்டோபர் மூணாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்கள், மேற்கொள்ளப்பட்ட செலவினம் எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயிலு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு பணிகள் தேர்வு செய்து விவாதித்தால் கிராம சபையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் என்னென்ன பணிகள் செய்ய போகிறாங்க அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் வந்து க அறிக்கை ரெடி பண்ணி அதை கிராம சபைக்கு ஒப்புதலுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் ஏழு என்னென்னா அன் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டு. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் மாநில நிதியின் கீழ் இரண்டாம் கட்டமாக சிறு பாசன ஏரிகளை புதுப்பித்தல், அப்புறம் தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டு அரசு சாரா கல்வி நிறுவனங்கள் மூலம் சிறு பாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். இந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே பார்த்திங்கன்னா எங்களுடைய கண்மாயிலெல்லாம் படித்துறை கட்டணும். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த அந்த திட்டத்தில் வந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மா அதை அதை வந்து நீங்கள் வந்து கிராம சபையில் விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு, தூய்மை பாரத இயக்கம். இந்த தூய்மை பாரத இயக்கம் மத்திய அரசோட திட்டம். ஸோ இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விவரங்கள் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் அதில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பொருள் ஒன்பது, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பில் புதுப்பித்தல் குறித்து, அதாவது ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மற்றும் வட்டார அளவிலான கூட்டமைப்பு பதிவுகள், அதாவது புதுப்பித்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தணிக்கை அறிக்கை தகவலுக்கு கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் புதுப்பிக்கிற சம்மந்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கூட இது வந்து ம கிராம சபையோட ஒப்புதலுக்கு வைத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருள் பத்து, மனநலம் தொடர்பாக பயிற்சி வழங்குதல் குறித்து விவாதித்தல். ரொம்ப தமிழகத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளும் பள்ளிகள் கல்லூரிகள் உள்ள அனைத்து வளரினம் மாணவ அனைத்து வளரின மாணவ மாணவியருக்கு போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும் விழிப்புணர்வு மற்றும் மனநலம் தொடர்ச்சியான பயிற்சி அளிக்கப்பட இருக்கிறது என்ற தகவலை தெரிவிக்க வேண்டும். ஸோ இது யார் பயிற்சி அளிக்க போகிறான்னு தெரியல. ஸோ அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா கருப்பொருள் பதினொன்று, மாதவிடாய் சுகாதார மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு பயிற்சி வழங்குதல் குறித்து விவாதிக்க வேண்டும். ரொம்ப பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு கருப்பொருள் என்னென்னா பாலினம் தொடர்பான பயிற்சி வழங்குதல் குறித்து விவாதித்தல். இதில் முக்கியமாக சொல்லியிருக்காங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, முப்பத்தேழு மாவட்டங்களில் ஊராட்சிகள் உள்ள மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊக்குனர் பிரதிநிதிகள், அதாவது ஏ அண்ட் ஆர் பாலினம் தொடர்பான பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளது என்ற தகவலை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. எப்போ பயிற்சி அளிக்கிறாங்க, என்ன வரும்னு அதெல்லாம் சொல்லலை. ஸோ கருப்பொருள் மூணு பதிமூணு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல் குறித்து விவாதித்தல் வேண்டும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் மகளிர் சுய சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. அவ்வாறு வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டையின் பயன்படுத்தி கீழ்கண்ட நன்மைகள் பெறலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. என்னென்ன நன்மை பெற பெற சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடையாள அட்டை பெற்றுள்ள எஸ்ஹெச்சி உறுப்பினர்கள் நகர பேருந்துகள் மற்றும் மொபுசில் பேருந்துகள் அதிகபட்சம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரை இலவசமாக எடுத்து செல்ல அனுமதி அளிக்கப்படுகிறது. அதே மாதிரி எஸ்ஹெச்சி உறுப்பினர் அடையாள அட்டை முதன்மை அடையாள ஆவணமாக முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பயன்பெற கருதப்படும். ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள இடங்களில் இது கண்டிப்பாக பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடையாள அட்டை பெற்று எஸ்ஹெச்சி உறுப்பினர்கள் கோஆப்டெக்ஸ் துறையில் பொருட்கள் வழங்கும்போது நிலவும் தள்ளுபடிகளுக்கு மேலாக கூடுதல் வந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி பெறலாம். அடையாள அட்டை பெற்ற எஸ்ஹெச்சி உறுப்பினர்களுக்கு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வழங்கும் பல்வேறு கடன்களை பெறுவதில் முன்னுரிமை வழங்கப்படும். அடையாள அட்டை பெற்று எஸ்ஹெச்சி உறுப்பினர்கள் ஆவின் நிறுவனம் பொருட்களை சலுகை நிலையில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருள் பதினாலு, நீன்தயா உபாத்தியா கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம் குறித்து விவாதித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொருள் பதினஞ்சு, அரசு சுய வேலை பயிற்சி நிறுவனம் குறித்து விவாதித்தல், அது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் க- கருப்பொருள் பதினாறு என்னென்னா, நீங்கள் கிராம சபையில் உங்களுக்கு என்ன பொருட்களை நீங்கள் விவாதிக்கலாமோ, நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அது குறித்து நீங்கள் விவாதித்து கொள்ளலாம். இப்போ கிராம சபையில் குறிப்பாக வந்து உங்கள் ஊருக்கு வந்து ஏதோ ஒரு சாலை தேவைப்படுது, ஏதோ ஒரு குடிநீர் தொட்டி அமைக்கணும் தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இதர கருப்பொருளை தீர்மானம் இயற்றி நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா கிராம சபையில் ஒப்புதல் வாங்கி நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த பணிகளை செய்து முடிக்கலாம் அப்படிங்கிற விவரங்களையும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிறேன். நாளைக்கு நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டத்தில் அனைத்து இளைஞர்களும் பொதுமக்களும் தன்னார்வலர்களும் கண்டிப்பாக கலந்து கொண்டு உங்கள் கிராம ஊராட்சி முன்னேற்றத்திற்கு நீங்கள் உறுதுணை அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.